வாழ்த்துக்கள். நவ கிரகத்துடைய லைட்ஸினால் இயங்கக்கூடிய நமது உடலுடைய ராஜ உறுப்புகளை நாம் உயிரை கொண்டு குணப்படுத்தக்கூடிய மனோ சிகிச்சை பயிற்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நவ கிரகத்தில் சுப கிரகமாகிய குரு பகவானுடைய லைட்ஸினால் இயங்கக்கூடிய நம்முடைய ஜீரண மண்டலத்தை தான் இன்னைக்கு நம்ம குணப்படுத்த போகிறோம். நல்லா விரிச்சுக்கோங்க. உங்கள் வலது காலை தூக்குங்க, இடது கை பக்கம் கொண்டு போங்க. பார்வை வலது பக்கம் இருக்கணும். இதே நிலையில் 20 மூச்சு. ரிலாக்ஸ். ஆப்போசைட். லெஃப்ட் லெக்கை தூக்குங்க, ரைட் சைடு வச்சுக்கோங்க. பார்வை இடது பக்கம். இதே நிலையில் 20 மூச்சு.
ரிலாக்ஸ். திருமூலர் யோக பீடம் 1816 ஆதியோகி திருமூலநாத சிவானந்தர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு அடியேன் 5வது சேவகனாக இருக்கிறேன். நமது வைத்தியசாலையுடைய பிரதான சிகிச்சை வர்ம சிகிச்சை, அடுத்து யோக சிகிச்சை, அப்புறம் மனோ சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஜோதிட கலை. இது மூணுமே நம்ம ஆசிரமத்துடைய பிரதான சேவை. இதில் வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது உடலுடைய நரம்பு மண்டலங்களை தூண்டி விடுவது. ஏன்னா உடலுடைய இயக்கமே 72,000 நாடிகளால் தான் இயக்கப்படுது. அந்த 72,000 நாடிகளை இயக்குவது தான் வர்ம சிகிச்சை. அடுத்து யோக சிகிச்சை, அதாவது நோயாளிகள் தனக்குத்தானே தன்னுடைய நாடிகளை இயக்கக்கூடிய மருத்துவம் தான் யோக சிகிச்சை. அதாவது யோக ஆசனத்தின் மூலமாக உடலை குணப்படுத்துவது. இதற்கு அடுத்து மனோ சிகிச்சை அப்படிங்கிறது ஜோதிட கலை. அதாவது நீங்கள் பிறந்த நேரத்தை கொண்டு உங்களுக்கு என்ன குணம் இருக்கும், அந்த குணத்துக்கு தக்கன தான் உடம்பு இருக்கும், குணத்துக்கு தக்கன தான் ஒவ்வொரு அவயங்களுடைய இயங்கு நிலையும் இருக்கும் அப்படிங்கிறத சரீர கால கணக்கீடாக கண்டு உங்கள் உடம்பு இந்த நேரத்தில் என்ன கண்டிஷனில் இருக்குது, இதுக்கு நீங்கள் என்ன சாப்பிடணும், என்ன உடற்பயிற்சி செய்யணும், எப்படி உடம்பை ஓய்வுபடுத்தணும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிக்கக்கூடியது தான் மனோ சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஜோதிடக்கலை. இது எல்லாமே நமது ஆசிரமத்தில் வரக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சையாக கொடுக்குறோம். அதே மாதிரி அன்பர்களுக்கு இதை பட்டய படிப்பாக கற்றும் கொடுக்குறோம். இதில் வர்மக்கலையை நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த நோய்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய அடிப்படை வாழ்வியல் வர்மக்கலை பயிற்சி அப்படின்னு வரக்கூடிய ஜூன் மாதம் 15, 16 இந்த 2 தினங்கள் நமது ஆசிரமத்தில் வச்சு நேரடி பயிற்சியாக இருக்குது. ஆர்வம் உள்ளவங்க கலந்துக்கலாம். அடுத்து யோக சிகிச்சையும் பயிற்சியாக கொடுக்குறோம். ஜோதிட கலையவும் பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க அதற்கான கால நேரம் என்னங்கிறத தெரிஞ்சு நீங்கள் எல்லோரும் கற்றுக்கொள்ளலாம்.